உலகிலேயே முதன்முறையாக பன்றியின் கல்லீரல் பொருத்தப்பட்ட நபர் ஒருவர் நூற்றி எழுபத்தி ஓரு நாட்கள் உயிர் வாழ்ந்தமை வைத்தியத்துறைக்கு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது. பன்றியின் உறுப்புகள் மனிதர்களின் உறுப்புகளுடன் நன்கு ஒத்துப்போவதாக ஆய்வுகள் கூறுகிறது. பன்றியின் இதயம், நுரையீரல், சிறுநீரகம் ஆகிய உறுப்புகளை மனிதனுக்கு பொருத்தும் ஆய்வுகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் உலகிலேயே முதன் முறையாக சீனாவில் பன்றியின் கல்லீரல் ஒன்று எழுபத்தி ஓரு வயது முதியவருக்கு பொருத்தப்பட்டு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த நபர் நூற்றி எழுபத்தி ஓரு நாட்களுக்கு பிறகு இரைப்பை குடல் இரத்தப்போக்கு காரணமாக இறந்திருக்கிறார். சீன அனாய் பல்கலைக்கழக வைத்தியசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முதியவர் ஒருவருக்கு பெரிய கல்லீரல் கட்டி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவருக்கு மனித கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சாத்தியமாகாத நிலையில் மரபணு மாற்றப்பட்ட பதினோரு மாத பன்றியின் கல்லீரல் பொருத்தப்பட்டது. நோயாளியின் கல்லீரலில் உள்ள கட்டியை அகற்றி கல்லீரலின் மீதமுள்ள பகுதியில் பன்றியின் கல்லீரலை வெற்றிகரமாக வைத்தியர்கள் இணைத்தனர். பன்றியின் கல்லீரல் மிகவும் நன்றாகவே செயல்பட்டதாகவும் அதன் உதவியுடன் குறித்த முதியவர் முப்பத்தெட்டு நாட்கள் உயிர் வாழ்ந்திருப்பதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது கல்லீரல் போதுமான அளவு செயல்பட்ட போது பன்றியின் கல்லீரல் அகற்றப்பட்டது. இதில் சில சிக்கல்கள் இருந்த நிலையிலும் மனிதனுக்கு பன்றியின் கல்லீரல் பொருந்தி போனது உறுதியானது. உலகில் கல்லீரல் பிரச்சனையால் பலரும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு காத்திருக்கும் நிலையில் பன்றியிலிருந்து மனிதனுக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள முடியும் என்று இந்த சிகிச்சை உறுதி செய்வதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர்.